கடந்த மாதம் நாமக்கல்ல இருந்து தூத்துக்குடி துறைமுகம் வழியா அமெரிக்காவுக்கு முதல் முதல்ல ஒரு கோடி முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இதை பத்தி தமிழக முட்டை கோழிப்பண்ணையாளர்கள் மார்க்கெட்டிங் சொசைட்டியுடைய தலைவரான வாங்லி சுப்பிரமணியம் அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, அமெரிக்க அரசு முட்டை இறக்குமதிக்கு ஒப்புதல் தெரிவிச்சதை அடுத்து முதல் கட்டமா கடந்த மாசம் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. குளிர்சாதன வசதி கொண்ட இருபத்தோரு கண்டெய்னர்கள்ல ஒரு கண்டெய்னருக்கு நாலு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் முட்டை அப்படின்னு மொத்தமா ஒரு கோடி முட்டைகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே முப்பதுல இருந்து நாற்பது நாளுக்குள்ள அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்துரும் அப்படின்னு, அதன்படி கடந்த மாதம் அனுப்பி வைக்கப்பட்ட கண்டெய்னர்ஸ் இன்னும் ரெண்டு நாள்ல அங்க போய் சேர்ந்துரும் அப்படின்னு, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகிற தொண்ணூறு சதவீத முட்டைகள் நாமக்கல் மண்டலத்திலிருந்து தான் அனுப்பி வைக்கப்படுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் துபாய், பஹ்ரைன், கத்தார், ஓமன் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஒரு மாசத்துக்கு இருபது கோடி முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்படுது. முட்டைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கான மார்க்கெட் வேல்யூ இருந்தா மட்டும்தான் அதோட விலை சரிவை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு அதை கருத்துல வச்சுதான் கோழி பண்ணையாளர்கள் எல்லாருமே வெளிநாடுகளுக்கு முட்டை ஏற்றுமதி செய்வதில் அதிக ஆர்வம் காட்டிட்டு வராங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.